Hi friends, இது உங்களுடைய மேஜிக் யோகா. தியானம்ங்கிறது ஒரு உயரிய நிலை. அதை ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தியானம் பண்ண நாம் எல்லாரும் அமைதியாக உட்கார்ந்த உடனேயே நமக்குள்ள என்ன குறுக்கீடுகள் நிறைய இருக்கும். இந்த சப்தங்கள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். இதே சப்தங்களை நாம் யூஸ் பண்ணி எப்படி தியானம் பண்ணுறது அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சப்தங்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய சப்தங்கள், இதை பயன்படுத்தி நாம் தியானம் பண்ண போகிறோம். ஆரம்ப கால பயிற்சியில் இருக்கிறவங்க, இனிமே தான் நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக தியானத்துக்குள்ள நுழைய முடியும். நாத அனுசந்தானா அப்படின்னு சொல்லக்கூடிய சப்தங்களை பயன்படுத்தி தியானிக்கிற முறை தான் இது. இந்த வீடியோல ஒரு நாலு டெக்னிக் வந்து சொல்லியிருக்கேன். இத அவங்கவுங்களுக்கு எது செய்தால் சௌகரியமா இருக்குமோ அந்த முறையை பயன்படுத்தி நீங்க தியானம் பண்ணலாம். இந்த சப்தங்களை கேட்கும் பயிற்சியை நாம மேற்கொள்ளும் போது காதுகளுக்கு அதிகமான இரத்த ஓட்டம் ஏற்படுது. இதனால காது ரோகங்கள்னு சொல்லக்கூடிய காதுல ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி கேட்கும் திறன் அதிகமாகுது. இது நமக்கு கூடுதல் பலன். இப்படி தொடர்ச்சியா நாம சப்தங்களை கேட்டுட்டே இருக்கும்போது பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள்ல நமக்குள்ள ஒரு உணர்வை, தியானத்தை நம்மளால உணர முடியும். ரொம்ப ஒரு அமைதியான நிலை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த சப்தங்கள், கேட்டுட்டு இருக்க சப்தங்கள் மறைந்து தியானத்துக்குள்ள நாம முழுசா நுழைஞ்சிடலாம். முதலாவதா ஒரு இடத்துல அமைதியா தனியா கண்களை மூடி உட்கார்ந்து நம்மளுக்கு சுற்றி கேட்கக்கூடிய சப்தங்களை கேட்க ஆரம்பிக்கலாம். எல்லா சப்தங்களையுமே, நம்மளை சுத்தி கேட்கக்கூடிய அத்தனை சப்தங்களையுமே கேட்கணும். ஆனா ஒண்ணு, அந்த சப்தங்களை கேட்கறதுல மட்டும்தான் நம்மளுடைய கவனம் இருக்கணும். சிந்தனைக்குள்ள போகக்கூடாது. தொடர்ச்சியா நாம சப்தங்களை கேட்க ஆரம்பிக்கும் போது சப்தங்கள் தெளிவா கேட்கும். காது சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து சகலவிதமான நற்பலன்களையும் நமக்கு கொடுக்குது. இரண்டாவது டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காதுகளை இரண்டு கைகளாலையும் நாம மூடிக்கணும். ரொம்ப அழுத்தமா மூட வேண்டாம். மூடிட்டு காதுகளுக்குள்ள நமக்கு ஒரு அலை சத்தம் கேட்கும், எல்லாருக்குமே தெரியும். இந்த சப்தத்தை தொடர்ச்சியா நாம கவனிச்சுட்டே இருக்கணும்.
இதுவும் ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் தொடர்ச்சியாக கவனிக்கும் போது நமக்கு ஒரு அமைதியான ஆழ்ந்த தியான நிலையை கொடுக்குது. அடுத்ததா நாமளே சப்தத்தை உருவாக்கி அந்த சப்தத்தை நாமளே கேட்கறது. அது ஓம்காரமா இருக்கலாம், அகர உகர மகர சப்தங்களா இருக்கலாம். நமக்கு எந்த சப்தம் தோதா இருக்கோ அந்த சப்தத்தை சாண்ட் பண்றதன் மூலம் நாமளே சாண்ட் பண்ணி அதை நாமளே கேட்கறது. நம்முடைய நுரையீரலை பலப்படுத்தி தொண்டையில இருக்கக்கூடிய சுரப்புகளை சீர் செய்து நமக்கு தியான நிலையையும் கொடுக்குது. நான்காவதா பார்த்தோம்னா நம்மளுடைய புருவ மத்திய கவனிச்சு சப்தங்களை அதன் மூலம் கேட்பது போல பாவனை செய்யறது. பாவனா சக்தி தான். கண்களை மூடி அமைதியா உட்கார்ந்து நம்மை சுற்றி கேட்கக்கூடிய எல்லா சப்தங்களையும் புருவ மத்தி வழியா கேட்பது. இப்படி நீங்க கேட்க ஆரம்பிக்கும்போது இது ஒரு அற்புதமான ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கும். எந்த தியானத்துல பார்த்தீங்கன்னா புருவ மத்திய ஆக்ஞா சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது. நம்மளுடைய பிட்யூட்ரி சுரப்பு நல்லா சுரக்க ஆரம்பிக்குது. உடலினுடைய ஆரோக்கியம் நல்லா மேம்படுறத கண் கூட நாம பார்க்க முடியும். இந்த நாத அணு சந்தானான்னு சொல்லக்கூடிய சப்தங்களை பயன்படுத்தி பண்ணக்கூடிய தியான முறையை குழந்தைங்களும் ஈஸியா செய்யலாம். நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, கல்வி திறன் மேம்பாடு இது எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாரும் இந்த தியான முறைகளை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். Thank you friends.